வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு Partition சூட்டை நம்பர் பண்ணுவது குறித்து நிறைய முன் தீர்ப்புகளை பார்க்க போகிறோம். நான் டீட்டெயில்டாக டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். Partition வழக்க பல்வேறு காரணங்களை சொல்லி நீதிமன்றம் ரிட்டர்ன் போடுவாங்க. என்னுடைய வழக்கிலையும் வித்தியாசமாக ஒரு காரணத்தை கூறி ரிட்டர்ன் போட்டிருக்காங்க. அது தொடர்பாக நிறைய முன் தீர்ப்புகளை பார்த்துட்டு இருக்கும்போது என்கிட்ட ஏகப்பட்ட தீர்ப்பு கிடச்சிது. அதில் ஒரு 7-8 தீர்ப்பை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்குறேன். பாகப்பிரிவினை வழக்கில் பல்வேறு சூழ்நிலைகளில் நீதிமன்றம் வழக்கை நம்பர் பண்ண பொறுத்து ரிட்டர்ன் போடும் பொழுது நீங்கள் இந்த தீர்ப்புகளை காண்பித்து சூட்டை நம்பர் பண்ணிக்கலாம். இப்போ நேரடியாக நான் தாக்கல் செஞ்சுருக்கிற வழக்குக்கு போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். என்னுடைய வழக்கில் வாதி பாகப்பிரிவினை கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறார். பிரதிவாதிகளாக 5 பேர் இருக்கிறாங்க. அதில் 3 பிரதிவாதிகள் வெவ்வேறு சார்பதிவாளர்கள். அதாவது சொத்துக்கள் 3 சார்பதிவாளர்கள் லிமிட்டுக்குள்ளே இருக்குது. அதனால் அந்த 3 சார்பதிவாளர்களை வழக்கில் சேர்த்து அவர்களுக்கு எதிராக மேண்டட்ரி இன்ஜெக்ஷன் கேட்குறேன். அதாவது வழக்கில் கண்ட 1வது பிரதிவாதி என்னுடைய பாகத்தை மறைத்து போலியாக ஆவணங்களை உற்பத்தி செஞ்சு இந்த சார்பதிவாளர்கள்ட்ட பதிவுக்கு வந்தால் அவங்க பதிவு செய்யக்கூடாதுன்னு மேண்டட்ரி இன்ஜெக்ஷன் கொடுக்கணும்னு கேட்டு வழக்கை தாக்கல் செஞ்சுருக்கிறேன். இப்போ அந்த வழக்கை ரிட்டர்ன் போட்டிருக்காங்க. என்ன ரீசன்லாம் சொல்லி ரிட்டர்ன் போட்டிருக்காங்க. முதலாவது ரிட்டர்ன் என்ன போட்டிருக்காங்கன்னா, நீங்கள் பிரதிவாதிகளாக 3 சார்பதிவாளர்களை சேர்த்துருக்கீங்க. அந்த 3 சார்பதிவாளர்களும் அரசு ஊழியர்கள். அப்படியானால் ஆர்டர் 27 ரூல் 5Aக்கு கீழே நீங்கள் அரசை பார்ட்டியாக சேர்க்கணும். அரசை பார்ட்டியாக சேர்க்காமல் சார்பதிவாளர்களை மட்டும் பார்ட்டியாக சேர்த்து தாக்கல் செஞ்சிருக்கும் இந்த பாகப்பிரிவினை வழக்கு எப்படி செல்லும் அப்படிங்கிறது முதல் ரிட்டர்ன். இரண்டாவது ரிட்டர்ன் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் 3 சார்பதிவாளர்களுக்கு எதிராக மேண்டட்ரி இன்ஜெக்ஷன் கேட்டிருக்கீங்க, செயலுறுத்து பரிகாரம் கேட்டிருக்கிறீங்க. Specific relief act section 41 பிரகாரம் நீங்கள் எப்படி மேண்டட்ரி இன்ஜெக்ஷன் கேட்க முடியும் அப்படின்னு சொல்லி ரிட்டர்ன் போட்டிருக்காங்க. இந்த 2 ரிட்டர்னும் தான் முக்கியமான ரிட்டர்ன். உண்மையிலேயே நாம் நீதிமன்றத்தில் வழக்கை தாக்கல் செய்யும் பொழுது நீதிமன்றம் சில காரணங்களை சொல்லி ரிட்டர்ன் போடுறாங்க. இந்த ரிட்டர்ன் உண்மையிலேயே நீதிபதிகளின் கவனத்துக்கு செல்லுதா அல்லது போகவே போகாதா அப்படிங்கிறது தெரியலை.
இந்த ஆஃபீஸில் உள்ள சரஸ்தாரு இவங்களே வந்து ரிட்டனை எழுதி ஜட்ஜிக்கிட்ட கையெழுத்து மட்டும் வாங்கி ரிட்டன் போட்டிருந்தாங்க. இப்போ நான் சொல்லியிருக்கிற இந்த ரெண்டு ரிட்டனும் வந்து சட்டப்படி சரியே கிடையாது. சிபிசியில் ஆர்டர் 27 என்ன பேசுது அப்படின்னா, அரசு அதிகாரிகளுக்கு எதிராக வழக்கு தாக்கல் எப்படி செய்யணும், அதற்கான அடிப்படை கூறுகள் என்ன அப்படிங்கிறத பற்றி பேசுது. இவங்க என்ன சொல்கிறாங்க, சார்பதிவாளர்கள் 3 பேரும் அரசு ஊழியர்கள் அப்படின்னா நீங்கள் அரசை ஒரு பார்ட்டியாக சேர்க்கணும், அரசை பார்ட்டியாக சேர்க்காம நீங்கள் எப்படி வழக்கு தாக்கல் செய்ய முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போது ஆர்டர் 27 ரூல் 5A என்ன சொல்லுதுன்னா, அரசு ஊழியர் ஒருவர் அவரது கடமையை ஆற்றி வரும் பொழுது அவர் செய்த செயலால் ஒருவர் பாதிக்கப்பட்டிருந்தால் அவருக்கு எதிராக இழப்பீடு கோரியோ அல்லது வேறு பரிகாரங்கள் கோரியோ நீங்கள் ஒரு வழக்கை தாக்கல் செய்யும் போது அரசை ஒரு பார்ட்டியாக சேர்க்கணும்னு சொல்லுது. அப்போ ஆர்டர் 27 ரூல் 5A என்ன சொல்லுது? அரசு ஊழியர் ஒருவருக்கு எதிராக நாம் குற்றஞ்சாட்டி அவர் கடமையை செய்யும்போது தவறு செஞ்சிருக்காரு அப்படின்னு கூறி அவர்கிட்ட இருந்து எனக்கு இழப்பீடு வேணும் அல்லது அவர் செஞ்ச ஒரு தவறை வந்து சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் மேலே வழக்கு தாக்கல் செஞ்சால் அது போன்ற சூழ்நிலைகளில் தான் அரசை பார்ட்டியாக சேர்க்கணும்னு அந்த பிரிவு சொல்லுது. இப்போ நான் போட்டிருக்கிற வழக்கு என்ன வழக்கு? Partition suit. நான் Partition சூட்டில் அந்த சார்பதிவாளர்கள் மீது எந்த குற்றமும் சாட்டலை. நான் என்ன கேட்குறேன், என்னுடைய பாகத்தை மறைச்சி ஒன்றாவது பிரதிவாதி ஆவணங்களை உற்பத்தி செஞ்சு சார்பதிவாளர்கிட்ட பதிவுக்கு வந்துடுவாங்க. அப்படி பதிவுக்கு வந்தால் பதிவுக்கு ஏற்கக்கூடாதுன்னு சொல்லி மேண்டேட்டரி இன்ஜெக்ஷன் தான் கேட்டிருக்கேன். அப்போது ஆர்டர் 27 ரூல் 5A வந்து என்னுடைய பாகப்பிரிவினை வழக்கிற்கு பொருந்தாது. இப்படி சொல்லித்தான் நான் ரிட்டன் எழுத போகிறேன். அடுத்ததாக ரெண்டாவது ரிட்டன் என்ன போட்டாங்க, நீங்கள் பிரதிவாதிகளுக்கு எதிராக மேண்டட்ரி இன்ஜெக்ஷன் கேட்டிருக்கீங்க, அதாவது சார்பதிவாளர்களுக்கு எதிராக நீங்கள் மேண்டட்ரி இன்ஜெக்ஷன் கேட்டிருக்கீங்க. ஸ்பெசிஃபிக் ரிலீஃப் ஆக்ட் செக்ஷன் 41 பிரகாரம் எப்படி மெயின்டெனபிள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போது ஸ்பெசிஃபிக் ரிலீஃப் ஆக்ட் செக்ஷன் 41 என்ன சொல்லுது? அதாவது செக்ஷன் 41 என்ன சொல்லுதுன்னா, எப்போது நீதிமன்றம் ஒரு உறுத்துக்கட்டளை உத்தரவை அல்லது உறுத்துக்கட்டளை பரிகாரத்தை வழங்க முடியாது, when injection is refused அப்படின்னு பேசுது. அப்போ அதில் டைட்டிலே க்ளீனாக இருக்குது. ஒரு வழக்கு தாக்கல் செய்யணும், அந்த வழக்கு நம்பர் செய்யப்படணும், அந்த வழக்கில் முழு விசாரணை நடக்கணும். முழு விசாரணை நடந்த பின்னர் தீர்ப்பு சமயத்தில் இந்த வாதி கேட்டிருக்கிற இன்ஜெக்ஷனை வழங்க முடியுமா முடியாதா அப்படின்னு டிசைட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி செக்ஷன் 41 சொல்லுது.
வழக்கு நம்பர் பண்ணுற ஸ்டேஜில் ஸ்பெசிஃபிக் ரிலீஃப் ஆக்ட் செக்ஷன் 41 நீதிமன்றம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. எப்போ உறுத்துக்கட்டளை உத்தரவை வழங்க மறுக்கலாம்? அப்போ அந்த கொஸ்டினே எப்போ ரைஸ் ஆகுது? வழக்கு நம்பராகி ட்ரையல் நடந்த பிறகு தீர்ப்பு சமயத்தில் தான் அந்த செக்ஷன் 41 வந்து வரும். எப்போ எப்போல்லாம் இன்ஜெக்ஷனை நீங்கள் மறுக்கலாம்னு சொல்லி. அப்போது 41 இந்த வழக்குக்கு பொருந்தாது. அப்போ மேண்டட்ரி இன்ஜெக்ஷன் குறித்து எந்த செக்ஷன் சொல்லுது? ஸ்பெசிஃபிக் ரிலீஃப் ஆக்டில் செக்ஷன் 39 39 சொல்லுது. என்ன சொல்லுது? மேண்டட்ரி இன்ஜெக்ஷன் நீங்கள் எப்போ கேட்கலாம் அப்படின்னு சொல்லுது. அதே போல் Tamil Nadu court fee act section 6 multi various prayer பற்றி சொல்லுது. ஒரே வழக்கு மூலத்தை கொண்டு நீங்கள் பல்வேறு பரிகாரங்கள் கேட்கும் பட்சத்தில் ஒவ்வொரு பரிகாரத்திற்கும் தனித்தனியாக நீதிமன்ற கட்டணம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லுது. நம்ம Partition சூட்டில் ஜாயிண்ட் பொசஷன் சொல்லி 37(2) கோர்ட் ஃபீ கட்டிடுவோம். மேண்டட்ரி இன்ஜெக்ஷனுக்கு 27Cயில் கோர்ட் ஃபீ கட்டிடுவோம். வழக்கு மூலம் ஒரே வழக்கு மூலம் தான், ஆனால் இரண்டு பரிகாரங்கள், ஒரு பரிகாரம் Partition, இன்னொரு பரிகாரம் மேண்டட்ரி, ரெண்டுக்கும் தனித்தனியாக கோர்ட் ஃபீ கட்டியாச்சு. ஆனால் இந்த ரெண்டு காரணத்தை சொல்லி ரிட்டர்ன் போட்டிருக்காங்க. பொதுவாக நீதிமன்றங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் நம்பர் பண்ணக்கூடிய ஸ்டேஜில் சிபிசி ஆர்டர் 7ல் என்ன கூறுகள் சொல்லியிருக்காங்களோ அதை மட்டும் பார்த்தா போதும். பிளைண்ட்டில் ஒழுங்காக பேர் இருக்கா, காஸ்ட் டைட்டில் இருக்கா, லாங் காஸ்ட் டைட்டில் இருக்கா, காஸ் ஆஃப் ஆக்ஷன் இருக்கா, பிளைண்ட்டை இரண்டு பிளைண்ட்டாக தாக்கல் பண்ணியிருக்காங்களா, பெக்யூனரி ஜூரிஸ்டிக்ஷன் இருக்கா, இந்த வழக்கை விசாரிப்பதற்கான அதிகார வரம்பு இருக்கான்னு மட்டும் பார்த்தா போதும். வேறு எதையும் பார்க்க வேண்டாம். ஒரு வழக்கை நம்பர் பண்ணுற ஸ்டேஜில் அந்த வழக்கிற்கு பிரமாஃபேசி இருந்தால் மட்டும் பார்த்தா போதும், வேறு எதையும் பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் இனிமே தான் இந்த வழக்கை ரீப்ரசன்ட் பண்ண போகிறேன். நான் ரீப்ரசன்ட் எப்படி பண்ணுவேன்னா, இந்த வழக்கிற்கு ஆர்டர் 27 ரூல் 5A வந்து பொருந்தாது. ஆர்டர் 27 ரூல் 5A ஆனது அரசு அதிகாரிகளுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்தால்தான் பொருந்துமே தவிர பாகப்பிரிவினை வழக்குக்கு பொருந்தாதுன்னு ஃபஸ்ட்டு ரிட்டர்ன் எழுதுவேன். ரெண்டாவது ரிட்டர்ன் என்ன எழுதுவேன்? ஸ்பெசிஃபிக் ரிலீஃப் ஆக்ட் செக்ஷன் 41 என்பது வழக்கின் இறுதியில் தீர்மானிக்கப்பட வேண்டிய விஷயத்தை பற்றி பேசுது. வழக்கை நம்பர் பண்ணுற ஸ்டேஜில் ஸ்பெசிஃபிக் ரிலீஃப் ஆக்ட் 41 பிரகாரம் உறுத்துக்கட்டளை பரிகாரம் வழங்கலாமா கூடாதா அப்படிங்கிறத பார்ப்பதற்கு நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லி ரிட்டர்ன் எழுதி சப்மிட் பண்ணுவேன். என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். நான் இப்போ இந்த வீடியோக்கு கீழே நிறைய முன் தீர்ப்புகளை கொடுத்துருக்கேன், ஒரு 7 தீர்ப்புகளை கொடுத்துருக்கேன். இது எல்லாமே Partition சூட்டை நம்பர் பண்ணுவது தொடர்பானது, எல்லாமே ரீசன்ட் ஜட்ஜ்மெண்ட் தான். இப்போ நான் என்னுடைய வழக்கு போக வேறு என்ன காரணங்களை சொல்லிலாம் ஒரு Partition சூட்டை நம்பர் பண்ண மறுப்பாங்க?
இப்போ நீங்கள் Partition சூட்டில் ஒரு ஆவணத்தை பொறுத்து நல் அண்ட் வாய்டு அப்படின்னு கேட்டு ஒரு வழக்கை தாக்கல் செய்கிறீங்கன்னு வச்சுக்காங்க. அந்த நல் அண்ட் வாய்டு பரிகாரத்துக்கு லிமிட்டேஷன் இல்லை அப்படின்னு சொல்லி ரிட்டர்ன் போடுவாங்க. அடுத்ததாக என்ன போடுவாங்க? மகள் வந்து பாகப்பிரிவினை வழக்கு போடுவாங்க. கோர்ட் என்ன சொல்லுவாங்க? 2005ஆம் ஆண்டு கொண்டு வந்த சட்ட திருத்தத்தின்படி பூர்வீக சொத்துல மகளுக்கு பாகம் கிடையாது, அப்படின்னா மகள் போட்டிருக்க Partition சூட்டு எப்படி செல்லும் அப்படின்னு கேட்டு ரிட்டர்ன் போடுவாங்க. அடுத்ததாக கோர்ட் ஃபீ, நீதிமன்ற கட்டணம் வந்து நீங்கள் தவறாக செலுத்திருக்கீங்கன்னு சொல்லி ரிட்டர்ன் போடுவாங்க. டெத் சர்டிஃபிகேட் இல்லைன்னு சொல்லி ரிட்டர்ன் போடுவாங்க. legalheir certificate இல்லைன்னு சொல்லி ரிட்டர்ன் போடுவாங்க. சொத்தின் உரிமையை காட்டுவதற்கான ஆவணங்களை தாக்கல் செய்யலை அப்படின்னு சொல்லி ரிட்டர்ன் போடுவாங்க. இப்படி பல்வேறு வகையான சங்கதிகளை சொல்லி ரிட்டர்ன் போடுவாங்க. இப்போ நீதிமன்றம் கிளைண்ட்டுகளை ரிட்டர்ன் போடுறத ஒரு வாடிக்கையாகவே வச்சுருக்காங்க. அதை நீதிபதி செய்கிறதில்ல, அந்த அலுவலகத்தில் உள்ள ஆஃபீஸர்ஸ் வந்து கிளைண்ட்டை ரிட்டர்ன் போடுறாங்க. நான் நிறைய முன் தீர்ப்புகளை கொடுத்துருக்கேன். அதை ஷார்ட்டாக தமிழ்லையும் எந்தெந்த தீர்ப்பை எதுக்கு பயன்படுத்திக்கிடணும் அப்படின்னு எழுதியிருக்கேன். தீர்ப்புகளை கண்டிப்பாக படித்து பாருங்கள். ஜூனியர் அட்வொகேட்ஸுக்கு Partition சூட்டுகளை நம்பர் பண்ணுவதற்கு இப்போ நான் இதில் குறிப்பிட்டிருக்கிற தீர்ப்புகள்லாம் கண்டிப்பாக உதவும். இந்த எல்லா தீர்ப்புகளையும் இன்றைக்கி தான் நான் பார்த்தேன், ஒரே நாளில் பார்த்து அதில் முக்கியமான தீர்ப்புகளை மட்டும் எடுத்து குறிப்பிட்டிருக்கேன். பாகப்பிரிவினை வழக்கு தாக்கல் செய்யும்போது நீங்கள் தாக்கல் செஞ்சுருக்க வழக்கை ஏதாவது ரிட்டர்ன் போட்டாங்கன்னா நம்ம அந்த வீடியோவை பாருங்கள். இதுக்கு கீழே உங்களுக்கு ஏதாவது பொருந்தி வரும்னா இந்த ஜட்ஜ்மெண்ட்டை சொல்லி நீங்கள் ரிட்டர்ன் எழுதுங்க. இப்போது நீங்கள் சிலவங்க ஜட்ஜ்மெண்ட்டை சொல்லி ரிட்டர்ன் எழுத மாட்டேன்றீங்க. நீங்கள் ரிட்டர்ன் எழுதும்போதே டீட்டெயிலாக எழுதிடணும். முன் தீர்ப்புகளையும் சுட்டி காட்டி எழுதிட்டீங்கன்னா நாளைக்கு நீங்கள் திரும்பியும் நம்பர் பண்ண மாட்டாங்க அப்படின்னா மேலே ரிவிஷன் போனால் டக்குன்னு நம்பர் நீங்கள் எழுதாட்டாலும் நம்பர் ஆயிரும். இருந்தாலும் நீங்கள் மேலே போக வேண்டிய அவசியம் இருக்காது, ஹைகோர்ட்டுக்கு போக வேண்டிய அவசியம் இருக்காது. அதனால் தீர்ப்புகளை சுட்டி காட்டி ரிட்டனில் எழுதி நீங்கள் ரீப்ரசன்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பாகப்பிரிவினை வழக்கு எல்லாமே நம்பர் ஆயிரும். தீர்ப்புகளை படித்து பாருங்கள். எல்லாம் ஷார்ட் தீர்ப்பு தான், கண்டிப்பாக அனைவருக்கும் பயன்படும். நன்றி.